வினோத், நீங்க தொடர்ந்து இணைப்பிருங்க. அடுத்ததாக நம்முடைய சிறப்பு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைகிறார். செந்தில், என்ன நடந்தது இன்னைக்கு? விஜய் சந்திப்பதற்கு காலையிலிருந்து காத்திருக்காங்க. ஆனா அவங்கள மோதி தள்ளக்கூடிய வகையில் அந்த கார் பயணிக்கிறத பார்க்க முடியுது காட்சிகள்ல. என்ன நடந்தது? விஜயுடைய இந்த அணுகுமுறை பற்றி கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க?
தேவப்பிரியன், இந்த பிரச்சனை என்பது ஒரு கிட்டத்தட்ட விஜய் கட்சி ஆரம்பித்த நாட்களில் இருந்து இருக்கிறது. குறிப்பாக இதோடைய பின்புலத்தை பார்த்தோம் என்றால் தூத்துக்குடி மாவட்டத்தில் அஜிதா அக்னலுடைய அண்ணன் தான் வந்து பில்லா ஜெகன் என்பவர் விஜய் மக்கள் இயக்கத்தில் வந்து செயலாளராக இருந்தார். அதாவது மாவட்ட செயலாளராக இருந்து வந்தார். ஆனால் விஜய் கட்சி தொடங்கும் போது அந்த சமயத்தில் அவர் வேறொரு கட்சியில் போய் இணைந்து விட்டார். இதன் காரணமாக அந்த பொறுப்பு யாருக்கு வழங்குவது என்ற ஒரு குழப்பமான ஒரு சூழல் வந்து நீடித்து வந்தது. அந்த நிலையில்தான் ஜெகன் நீண்ட காலமாக மக்கள் இயக்கத்தில் இருந்ததன் காரணமாக அவருடைய குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து கொடுக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டது. அதன்படி அவருடைய சகோதரருக்கு வந்து கொடுக்கலாம் என்று வந்து ஒரு முடிவு ஆலோசனை வந்து செய்யப்பட்டது. அந்த சமயத்தில் அவர் மீது சில வழக்குகள் இருப்பதன் காரணமாக அஜிதாவுக்கு வழங்கலாமா என்று வந்து பேசப்பட்டது. அதன்படி அஜிதாவும் இந்த கட்சியின் சார்பில், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வந்து செயல்பட தொடங்கி இருந்தார். இதற்கான அந்த பணிகள் அவர் மாவட்ட அளவில் வந்து செய்வதாக இருந்தது. அதற்கு பிறகுதான் தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு முடிவெடுக்கப்பட்டது. அதாவது 2 தொகுதிகள் அல்லது ஒரு தொகுதி கொண்ட மாவட்டங்கள் வந்து பிரிப்பதாக வந்து திட்டமிடப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும், அதாவது குறிப்பாக ஒரு மாவட்டத்தில் 6 தொகுதி இருக்கிறது என்றால் அதை 3 மாவட்டமாக தங்களுடைய நிர்வாக வசதிக்காக அவர்கள் வந்து பிரித்தார்கள். அதன்படிதான் வந்து மாவட்ட செயலாளர்களும் இதுவரை வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில இடங்களில் 3 தொகுதிகள் ஒதுக்கியிருப்பார்கள், சில இடங்களில் ஒரு தொகுதி வந்து ஒரு மாவட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கும். பெரும்பாலும் வந்து 2 தொகுதிகளை ஒரு மாவட்டமாக வந்து பிரித்திருந்தார்கள். ஆனால் தூத்துக்குடியில் வந்து 3 தரப்பு இருப்பதாக கூறப்பட்டது. அதில் அஜிதா அக்னலுடைய தரப்பு வந்து ஒரு குழுவினர் வந்து செயல்பட்டார்கள். ஆனால் அந்த இடத்தில் தான் ஒரு சிக்கல் ஏற்பட்டது. ஏனென்றால் 2 தொகுதிகள் வந்து வேண்டாம், எங்களுக்கு 6 தொகுதியும் கொண்ட ஒரு மாவட்டமாக கொடுக்க வேண்டும் என்று அஜிதா தரப்பினர் வந்து கூறுவதாக தெரிவித்தார்கள். ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக யாரும் வந்து வெளியே கூறவில்லை. ஆனால் அந்த இன்டர்னலாக அந்த பிரச்சனை வந்து இருந்து வந்ததாக வந்து கூறப்பட்டு தொடர்ந்து கூறப்பட்டு வந்தது. இந்த பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது பாலு என்பது உள்ளிட்ட பல்வேறு, அதாவது 3 தரப்பு வந்து அங்க இருந்து வந்தார்கள். இந்த நாள் தான் வந்து பல மாவட்டங்களுக்கு பிரிக்கப்பட்டு மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தூத்துக்குடியை பொறுத்தவரை ஒரு தொகுதிக்கு கூட மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்படாமல் இருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது அந்த பணிகளை வந்து தொடங்கியிருந்தார்கள். மாவட்ட செயலாளர்களை நியமிக்கலாம், அதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலாம் என்று வந்து கூறியிருந்தார்கள். அதுக்கான முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் மாவட்ட செயலாளர்கள் அறிவிப்பு வெளியாகக்கூடிய சூழலில், அந்த விரைவில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கக்கூடிய அந்த சூழலில் தான் நேரில் வந்து, அதாவது அஜிதா அக்னல் வந்து நேரில் வந்து முறையிடுவதற்காக வந்திருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு முன்பாகவே ஏற்கனவே வந்து 2 முறை இதே போல ஒரு சர்ச்சையை வந்து எழுந்தது. குறிப்பாக ஏற்கனவே கட்சியின் கட்டுப்பாட்டு மீறியே வந்து அவர் செயல்பட்டார் என்றெல்லாம் வந்து கட்சியில் வந்து கூறப்பட்டது. ஏனென்றால் தலைமை அலுவலகம் வந்து அவர் வந்து வாக்குவாதம் செய்தார் என்றெல்லாம் கூறப்பட்டது. அப்போது மாவட்ட செயலாளர்கள், மாநில செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் எல்லாம் வந்து அதை வந்து சமாதானம் செய்தார்கள். ஆனாலும் 2 தொகுதி தான் வந்து வழங்கப்படும். அதாவது அனைத்து மாவட்டங்களிலும் பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்கம் போலதான் இந்த மாவட்டத்தையும் 6 தொகுதிகள் இருக்கிறது. அந்த 6 தொகுதியை 2 இரண்டாக பிரித்து 3 பேருக்கு வந்து கொடுப்பது என்று வந்து முடிவெடுக்கப்பட்டிருப்பதை வந்து தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் அதில் வந்து ஏற்றுக்கொள்வதில் அங்கு 3 தரப்பினருக்கும் வந்து சிக்கல் நீடித்து வந்த நிலையில்தான் இன்று அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலாம் அல்லது இந்த வாரத்திற்குள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் அஜிதா அக்னல் இன்று தன்னுடைய ஆதரவாளர்களோடு இங்கு கட்சி அலுவலகத்திற்கு வந்திருந்தார். அந்த சமயத்தில் தான் அவர் வந்து அங்க பவுன்சர்ஸ், தனியார் பாதுகாவலர்கள் எல்லாம் வந்து அங்க இருந்தார்கள். ஏனென்றால் இன்று விஜய் வந்து அந்த கட்சி அலுவலகத்திற்கு செல்வதாக இருந்தது. அதன் காரணமாக அங்க தனியார் பாதுகாவலர்களும் இருந்தார்கள். அவர்கள் அவர்களை வந்து தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். இந்த சமயத்தில் தான் விஜய் வரும்பொழுது அந்த காரை வந்து மறிக்கக்கூடிய அஜிதா அக்னல் வந்து மறிக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டது. தேவப்பிரியன்.
இன்னைக்கு கட்சி அலுவலகத்திற்கு வர்றதா இருந்த விஜய் ஏதாவது நிகழ்ச்சி ஏதாவது திட்டமிடப்பட்டிருந்ததா, இல்ல முன்கூட்டியே காலையிலிருந்து இவங்க காத்திருக்காங்க அப்படின்ற தகவல் விஜய்க்கு தெரிவிக்கப்படலையா? வழக்கமா இந்த மாதிரியான அதிருப்தியாளர்கள் இருந்தாங்க அப்படின்னா ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சந்திச்சு என்ன ஏது அப்படின்னு காம்ப்ரமைஸ் பேசுவாங்க, இல்ல அவங்க கோரிக்கை தொடர்பாக தலைவருக்கு சொல்றோம் அப்படின்னு ஏதாவது ஒரு அந்த ஒரு ஆவேசத்தை மட்டுப்படுத்தக்கூடிய முயற்சியில் ஏதாவது ஈடுபடுவாங்க. ஆனா அந்த மாதிரி யாருமே பண்ண மாதிரி தெரியலையே. விஜய்க்கு இது சர்ப்ரைஸா இல்ல தெரிஞ்சும் இப்படி இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுச்சா செந்தில்?
தேவப்பிரியன், இந்த விவகாரத்தில், அஜிதா விவகாரத்தில் அவர்கள் வந்து ஒரு முடிவெடுக்கிறதாக இருந்தார்கள். இன்று வந்து அந்த மாவட்டத்திற்கான அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் அறிவிப்பதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதாவது இவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை என்றாலும் இன்று அதை வந்து தன்னுடைய ட்விட்டர் வழியாக வந்து வெளியிடறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அதாவது அந்த அவர்களை மட்டும், சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளை மட்டும் பனையூரில் சந்தித்து அவர்களுடைய அறிவிப்பை வந்து வெளியிடுவதற்காக திட்டமிடப்பட்டிருந்தது. அதற்காக தான் இந்த நிகழ்வானது இன்று அந்த பனையூர் அலுவலகத்திற்கு வந்து அவர் வருவதாக இருந்தது. இந்த சூழலில் தான் இவர்களும் இன்று அறிவிப்பு வெளியாகிறது என்ற அந்த தகவல், அதில் தங்களுடைய பெயர் இல்லை என்ற ஒரு தகவலோடு அவர் வந்து அங்கே வந்திருக்கிறார். இருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தை நீங்க கேட்டது போல அவரை வந்து சமாதானப்படுத்துவதற்கான பல கட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெற்றதாக கூறுகிறார்கள் கட்சியின் தரப்பில். அதாவது ஏற்கனவே வந்து கட்சிக்கு வந்து தன்னுடைய ஆதரவாளர்களோடு வந்து வாக்குவாதம் செய்த போது கூட அவருக்கு வந்து மாநில அளவில் வந்து பொறுப்பு வழங்குவதாக வந்து கூறியிருந்தார்களாக சொல்றார்கள் கட்சியின் தரப்பில். ஏனென்றால் அவர் வந்து 6 தொகுதி கொண்ட ஒரு மாவட்டத்தை தனக்கு வழங்க வேண்டும் என்று தன்னுடைய ஆதரவாளர்களோடு தொடர்ந்து அவர் கேட்டுக்கொண்டிருப்பதால் தங்களுடைய நிலைப்பாட்டில் இருந்து மாற முடியாது, எனவே நீங்கள் மாநில அளவில் உங்களுக்கு பொறுப்பு வழங்கலாம் என்றெல்லாம் வந்து பேசியதாக தெரிகிறது. இருந்தாலும் அதை வந்து அஜிதா ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் ஒரு தரப்பினர் வந்து கூறுகிறார்கள். இந்த சூழலில் தான் தேர்தலும் நெருங்கி வருவதன் காரணமாக அந்த மாவட்டத்திற்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட அறிவிக்கப்படாத இந்த சூழலில் விரைவாக அதற்கான மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க வேண்டும், அதை உடனடியாக அறிவிக்கலாம் என்று அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் அந்த மாவட்ட செயலாளர்கள் அறிவிப்பு வெளியாகக்கூடிய நிலையில் இன்று அந்த பிரச்சனை என்பது ஏற்பட்டிருக்கிறது. தேவப்பிரியன்.
செந்தில், இப்ப அஜிதா தன்னுடைய நிலைப்பாட்டில் என்ன உறுதியா இருக்காங்களா? விஜய் அஜிதாவை சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
தேவப்பிரியன், அஜிதாவை பொறுத்தவரை அவருடைய நிலைப்பாட்டில் தான் தொடர்ந்து இருக்கிறார். ஏனென்றால் மாவட்ட செயலாளர் பதவி தனக்கு வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். மாநில நிர்வாகி, அதாவது மாநில அளவில் பொறுப்பு வழங்கப்படும் அந்த பொறுப்பு வந்து தனக்கு வேண்டாம் என்று கூறுவதாகவும் தெரிவிக்கிறார்கள். இருந்தாலும் கட்சியினுடைய நிலைப்பாடும் ஒரே போல இருக்கிறது. ஏனென்றால் அவர் வந்து பல முறை கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி வந்து செயல்படுகிறார் என்றெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதாவது மாவட்ட அளவில் அவர் பணியாற்றினாலும் தலைமை சொல்வதை வந்து அவர் ஏற்க மறுக்கிறார் என்பது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளும் அவர் மீது கட்சியில் இருப்பதாக கூறுகிறார்கள். இந்த நிலையில் அவர் பார்த்தீர்கள் என்றால் அந்த மாவட்ட ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்ற சூழலில் தான் இந்த ஒரு முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் வந்து மாவட்ட செயலாளர் வேண்டும், அதுவும் தான் கேட்கக்கூடிய மாவட்டம், அதே போல இந்த எண்ணிக்கையிலான மாவட்ட தொகுதிகள் வந்து தன்னுடைய மாவட்டத்தில் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் கேட்பதாக கூறுகிறார்கள். இதுதான் அங்கு வந்து ஒரு சிக்கலாக இருந்து வருகிறது. தேவப்பிரியன்.
செந்தில், இங்க தொடர்ந்து இணைப்பிருங்க. அடுத்ததாக களத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர் வினோத்திடம் பேசலாம். வினோத், யாருக்காவது அங்க காயம் ஏற்பட்டிருக்கா? அஜிதா தரப்பு இப்ப என்ன செய்யறாங்க? கட்சியுடைய தலைவர்கள் யாராவது அஜிதா தரப்பு கிட்ட மீண்டும் பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கான சூழல் இருக்கா? என்ன நிலவரம் இப்பங்க?
தேவப்பிரியன், தற்போது இந்த இடம் பரபரப்பாக காணப்பட்ட நிலையில் அஜிதா விஜய் சென்ற பிறகு சுமார் 10 நிமிடத்திற்கு மேலாக இதே இடத்தில் நின்று கொண்டிருந்தார். நின்று கொண்டிருந்த அவர் விஜய் திரும்ப வரமாட்டார். ஏனென்றால் உள்ளே அந்த விடுபட்ட மாவட்ட செயலாளர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழாவும் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்று வருகின்றன. ஆகையால் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேல் விஜய் திரும்புவதற்கு நேரமாகும் என்பதால் தற்போது அஜிதா இந்த சம்பவ இடத்திலிருந்து காரில் புறப்பட்டு சென்று விட்டார். அவர்களுடைய ஆதரவாளர் மட்டும் தற்போது இந்த பகுதியில் குவிந்துள்ளனர். இந்த விஜய் கட்சி அலுவலகம் உள்ள இந்த சாலையை பேரிகார்டு அமைத்து அந்த கட்சியின் பவுன்சர்கள் தற்போது முடக்கியுள்ளனர். இந்த சாலையில் யாரும் நடந்து கூட செல்ல முடியாத அளவிற்கு இரும்பு தடுப்புகளை அமைத்து கயிறு கட்டி அந்த அளவுக்கு பாதுகாப்பு பணியில் பவுன்சர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்.